திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 45 புகரப் புங்க என்ற திருச்செந்தூர் ஸ்தலத்து பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். புகர புங்க பகர குன்றில் புயலில் தங்கி பொலிவோனும் பொருவிற் தஞ்ச சுருதி சங்கப் பொருளை பண்பிற் புகல்வோனும் திகிரி செங்கட் செவியிற் துஞ்ச திகிரி செங்கை திருமாலும் திரிய பொங்கி திரையற்று உண்டு உட்தெளிதற்கு ஒன்றைத் தரவேணும். தகரத்து அந்த சிகரத்து ஒன்றி தடநற் கஞ்சத்து உறைவோனே தருணக் கொங்கை குரவிக்கு இன்பத்தை அளித்து அன்புற்று அருள்வோனே. பகரப் பைம்பொற் சிகரக் குன்றை படியிற் சிந்தத் தொடும்வேலா பவள துங்க புரிசை செந்திற்பதியிற் கந்தப் பெருமாளே. பாடலின் பொருள்: புள்ளிகளை உடையதும் பரிசுத்தமானதும் மலை போன்றதுமாகிய ஐராவதம் என்ற வெள்ளை யானை மீதும் மேகத்தின் மீதும் விளங்குகின்ற இந்திரனும் சமானமில்லாததும் கலைகளுக்கு புகலிடமானதுமான வேதத்தின் தொகுதிக்கு பொருள் கூறுகின்ற நான்முகக் கடவுளும் மலையை ஒத்ததும் செம்மை பண்புடையதும் கண்ணையே காதாக உடைய சர்ப்ப அரசின் மீது அரிதுயில் புரிகின்றவரும் சக்கரத்தை தாங்கிய செங்கையை உடையவருமாகிய நாராயணரும் நமக்கு இவ்வுபதேசப் பொருள் கிடைக்கவில்லையே என்று வருந்தித் திரியவும் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கவும் எண்ண அலைகள் ஓயவும் ஒப்பற்ற ஒரு மொழியை அடியேனுக்கு உபதேசித்து அருள் புரிய வேண்டும். தகர வித்தையும் அழகிய வேத சிரசுமாகிய பெரிய இடத்தை பொருந்தி இதய கமலமாகிய நல்ல இடத்தில் உறைகின்றவரே, இளமுலை நாயகியாகிய வள்ளி பிராட்டியாருக்கு பேரின்பத்தை வழங்கி அவர் மீது அன்பு வைத்து அருள் புரிந்தவரே, ஒளியுடைய பசும்பொன் போன்ற சிகரங்களையுடைய கிரௌஞ்சமலை இப்பூமியில் பொடிபடுமாறு வேலாயுதத்தை விடுத்தருளியவரே, பவளம்போல் சிவந்து தூய்மையாக விளங்கும் திருமதில் சூழ்ந்த செந்திலம்பதியில் எழுந்தருளியுள்ள பெருமையிற் சிறந்தவரே. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 46 துப்பா ரப்பா என்கிற திருத்தணிகை ஸ்தலத்து பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். துப்பாரப்பாடற்றீ மொய்க்கால் சொற்பா வெளி முக்குண மோகம் துற்றாய பீரத் தோலிட்டே சுற்றா மதன பிணிதோயும் இப்பாவக் காயத்து ஆசைப்பாடு எற்றே உலகில் பிறவாதே எத்தார் வித்தாரத்தே கிட்டா எட்டா அருளைத் தரவேணும்.
தப்பாமல் பாடிச் சேவிப்பார் தத்தாம் வினையை களைவோனே. தற்காழிச்சூர் செற்றாய் மெய்ப்போதத்தாய் தணிகை தனிவேலா அப்பாகை பாலைப்போல் சொற்காவற் பாவை தனத்தணைவோனே. அத்தா நித்தா முத்தா சித்தா அப்பா குமரப் பெருமாளே. பாடலின் பொருள்: உணவைத் தரும் மண், நீர், அசைகின்ற தீ, நெருங்கி வீசுகின்ற காற்று, புகழப்படுவதும் பரந்திருப்பதுமான வெளி என்ற ஐம்பெரும் பூதங்களும் முக்குணங்களும் மூவாசைகளும் நெருக்கமாக வைக்கப்பட்டுள்ளதும் கிழிந்த தோலிட்டு சுற்றி மேயப்பட்டதும் காமநோய் தோய்ந்துள்ளதுமான இந்த பாவ உடலின்மேல் ஆசைப்படுதலை மேற்கொண்டு உலகில் மேலும் மேலும் அடியேன் பிறவாமல் தேவரீரை ஏத்தாதவர்களின் கல்வி ஆற்றலுக்கு கிட்டாததும் பிறருக்கு எட்டாததுமான திருவருளை தந்தருள்வீர். தவறாமல் உம்மையே பாடித் தொழுபவர் யார் யாரோ அவர்களுடைய வினைகளை களைபவரே. செருக்கும் ஆக்ஞா சக்கரமும் பூண்ட சூரனை அழித்தவரே. மெய்ஞான மூர்த்தியே, திருத்தணிகை மலையில் வீற்றிருப்பவரே. அந்த சர்க்கரைப்பாகையும் பாலையும் போன்ற இனிய சொற்களையும் தினைக்காவலையும் கொண்ட வள்ளி பிராட்டியை தழுவுபவரே. உயர்ந்தவரே, என்றும் உள்ளவரே, அநாதி முத்தரே, சித்தரே, பரமபிதாவே, குமாரக் கடவுளே, பெருமிதம் உடையவரே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் அழகனுக்கு அரோகரா. தணிகைமலை முருகனுக்கு அரோகரா. ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆ வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆ வேல் வேல் வேல். புகர புங்க பகர குன்றில் புயலில் தங்கி பொலிவோனும் பொருவில் தஞ்ச சுருதி சங்க பொருளை பண்பில் புகழ்வோனும் திகிரி செங்க செவியே துஞ்ச திகிரி செங்கை திருமாலும் திரிய பொங்கி திரையற்றுண்டு தெளிதற் கொன்றை தரவேணும் தகர தந்த சிகர தொன்றி தடனர் கல்ஜ துறைவோனே. தருண கொங்கை குரவி கில்ப தயளி தல்பூர் அருள்வோனே. பகர பைம்போர் சிகர குன்றை படியிற் செல்த தொடும் வேலா பவள துங்க புரிசை செல்தேர் பதியேர் கந்த பெருமாளே. ஆவேல் வேல் வேல் வெற்றி
வேல் வேல் வேல்
வேல் வேல்
வேல் வெற்றி வேல் வேல் வேல்.
துப்பார பாடற்றி மொய்கால் சொற்பாவெளி குணமோகம் துற்றாய பீரற்றோலிட்டே சுற்றாமதன பிணிதோயும் இப்பாவ காய தாசை பாடற்றே உலகில் பிறவாதே. எத்தார் வித்தாரத்தே கிட்டா எட்டாருளை தரவேணும் தப்பாமல் பாடி சேவிப்பார் தத்தாம் வினையை களைவோனே. தற்காழி சூர் சேற்றாய் மெய் போதத்தாய் தணிகை தனிவேலா அப்பாகை பாலை போல் சோர்காவர் பாவை தன தனைவோனே. அத்தானே தாமுத்தாசித்தா அப்பா குமர பெருமாளே. ஆவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேலா
வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல்.
இப்பாவ காய தாசை பாடற்றே உலகில் பிறவாதே. எத்தார் வித்தார தேகிட்டா எட்டாருளை தரவேணும். மகாவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 ஆவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 ஆவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் ஆவேல் வேல் வேல் வெற்றி வேல் வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.